நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகங்களை ஆய்வு செய்ய போகிறோம். Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் இருந்து நீங்கள் அனுப்பிய ஜாதகங்களை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து வருகிறோம். இன்னும் மேன்மேலும் நீங்கள் நிறைய ஆதரவு கொடுக்கணும். நிறைய ஜாதகங்களை அனுப்புங்க. எல்லா ஜாதகத்தையும் நாங்கள் கண்டிப்பாக பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். Date of birth, time of birth, place of birth, கேள்வியும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பதிலளிக்கிறோம். எதையும் விடமாட்டோம் என்பதை உறுதியோடு மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம். இப்பொழுது நாம் ஜாதக ஆய்வினை தொடர்வோம். அதற்கு முன் எனக்கு இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை கற்றுத்தந்த உயர்திரு pothuvudai moorthy அவர்களுக்கு நான் இந்நேரம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மற்ற ஏனைய குருமார்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நம்ம இப்போ ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். இவங்க இந்த பெண்ணுடைய தாயார் நம்மக்கிட்ட வந்தாங்க. அந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா டேட்டா 10 30/10/1998 7:39 காலையில் பிறந்தாங்க. இந்த பெண்ணுக்கு என்ன வயசு நடக்குதுன்னு சொன்னால் ஒரு 2, ஒரு 24, 26 வயசு நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை பொறுத்தவரையிலையும் அவங்க தாயாரே சொன்னாங்க, திடீர் திருமணம் நடந்துடுச்சு, இது இப்போ அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா என்ன கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது லக்னம் விருச்சிக லக்னம் வந்தது. கிரக நிலைகளை நாம் ஆராய்வோம். மேஷத்தில் சனி பகவான், சிம்மத்தில் செவ்வாய் ராகு, சூரியன் சுக்கிரன் உங்களுக்கு துலாத்தில் இருக்கார், விருச்சிகத்தில் புதன், சந்திரன் குரு கேது கும்பத்தில் இருக்கார்கள். இப்போது லக்னம், பிறப்பு லக்னம் என்பது விருச்சிக லக்னம், வளரும் லக்னம், வயதின் லக்னம், இன்றைய லக்னம் ஏஎல்பி லக்னம் மகரம். இப்போது இந்த ஏஎல்பி லக்னத்தினுடைய அதிபதி எங்கே இருக்கார்? 4ஆம் இடத்துல இருக்கார். இது 1க்கும் 2க்கும் ஆதிபத்தியம் உடைய ஏஎல்பி லக்னாதிபதி 4ல் இருக்கார். இருக்கலாமா? இருக்கலாம். இப்போது லக்ன புள்ளி என்ன இயங்கிட்டு இருக்கு? திருவோணம் 4 இயங்கிட்டு இருக்கு. திருவோணம் பாருங்க, 7 குடையவனுடைய திருவோணம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ 7ஆம் அதிபதி நட்சத்திரம் 2ல் உட்கார்ந்து இருக்கிறதால திருமணம் முடிஞ்சுது. இவங்களை பொறுத்த வரலையும் திருமணம் இந்த திருவோணம் 4 D9 பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவோணம் 1 2 3 4 கரெக்டாக D9 எங்கே செல்கிறது அப்படின்னா கடகத்தில் செல்கிறது. அப்போ கடகம் அப்போ 7ஆம் இடமாக இருக்கிறதால D9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 4 7 10 போகணும் இல்லைங்களா? அப்போ 7ஆம் இடத்துல D9 போகிறதால திருமணம் பண்ணது செஞ்சதெல்லாம் கரெக்டு தான். சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த பெண்ணுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்குது. இது ஆண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். ஆண் எடுத்துட்டிங்கன்னா இவருக்கு கணவன் வந்து கடகமாக வருது. அப்போ கடகத்தினுடைய அதிபதி சந்திரன் எங்கே இருக்கார்? இங்கிருந்து என்னங்கன்னா 8ல் வருவார், 8க்கு வர்றார். அப்போது இவரை பொறுத்தவரையிலையும் இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வரும். கணவனுக்கும், அதாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 7ஆம் இடத்து அதிபதி 2ல் உட்காந்துருக்கார். அதாவது இரண்டாவது திருமணம் அப்படின்னா 2 7 11 லிங்க்கு வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டாவது திருமணம் அப்படின்னு கணக்கு. அப்போது 7 குடையவன் 2ல் உட்காந்துட்டானா, இப்போ 11ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு லக்னத்துக்கு 8ல் இருந்தாலும் 4ஆம் பார்வையாக 11 பார்த்துட்டார். அப்போது அதாவது 11ஆம் வீட்டு அதிபதி 11 பார்த்துறார். அப்போ 2 7 11 லிங்க்கு கிடச்சிருது. இது கொஞ்சம் பிரச்சனையான ஒரு அமைப்பு தான். திருமணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், ரெண்டாவது தரத்துக்கான ஒரு அமைப்பு வந்துடும். அப்படின்றதுக்காக ஒரு பரிகாரத்தை நாம் சொன்னோம். அதாவது இது வந்து இப்போ திருமணம் ஆயிடுச்சு, மறுபடியும் வந்து ஒரு 30 டேஸ்லேயோ ஒரு 60 டேஸ்லேயோ மறுத்தாலி கட்டிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது, சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பரிகாரம் சொன்னோங்க. இப்போது இது வரைக்கும் நம்ம ஜாதகங்களை ஆய்வு செஞ்சதை நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுதுங்க. நீங்கள் வந்து பார்க்குற அத்தனை பேரும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஜாதகமாக இருக்கலாம், இல்லை உங்கள் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஆஃபீஸ் கொல்லிக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க யார் ஜாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம், எடுத்து நிச்சயமாக அதை என்ன பண்ணணும் அப்படின்னா டேட்டாக பார்த்து, டைமாக பார்த்து, பிளேஸாக பார்த்து கேள்வியை கண்டிப்பாக கேட்கணுங்க. அனுப்பினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் எல்லாத்துக்கும் எல்லா ஜாதகங்களையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக வெளியிடுவோம் என்பதை தங்களுக்கு இதன் மூலம் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.